எந்தனது பாசமிகு உறவே வணக்கம். உதடுகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல், உதடுகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தங்கைக்காக பாடிய வாழ்த்து கவிதை. இதற்கு இரண்டு உதடுகளுக்கு இடையே ஒரு கூர்மையான குச்சியை வைத்துக்கொண்டு, இரண்டு இதழ்களுக்கு இடையே ஒரு கூர்மையான குச்சியை வைத்துக்கொண்டு இதோ கவி பாடுகிறேன். தங்கை நடக்கிற இதயத்தில் நங்கை தேடிய நாணத்தை செங்கை ஆடிய இடத்தினில சங்கை இசைக்கிறேன் இசையில. தங்கை நடக்கிற இதயத்தில் நங்கை தேடிய நாணத்தை செங்கை ஆடிய இடத்தினிலே சங்கை இசைக்கிறேன் இசையில. கால நிலைகள் கைகள் ஏந்த கற்ற கலைகள் நெஞ்சை நனைக்க, கால நிலைகள் கைகள் ஏந்த கற்ற கலைகள் நெஞ்சை நனைக்க, நினைத்த அலைகள் செந்தேன் தெளிக்க அந்தி இலைகள் கீதை இசைக்க. தங்கை கண்ட கீர்த்தி கண்ட இயல் இசை காதில் இசைக்க, தங்கை கண்ட கீர்த்தி கண்ட இயல் இசை காதில் இசைக்க, இதழ்கள் அணையா இடத்தில் அடுக்க நாக்கில இனிக்கிற தங்கை தங்கை. இதழ்கள் அணையா இடத்தில் அடுக்க நாக்கில இனிக்கிற தங்கை தங்கை. அண்ணனின் கலை காட்டில ஞாயிறு தேரில் ஏறினாய், அண்ணனின் கலை காட்டில ஞாயிறு தேரில் ஏறினாய், சிறிய கலைஞன் இதழில் நடந்தே நடந்தே சிரித்தாய், சிறிய கலைஞன் இதழில் நடந்தே நடந்தே சிரித்தாய். சிநேகத்தையே அள்ளி தெளித்தே ஆகாயத்தை ஆண்ட செங்கதிரே, சிநேகத்தை அள்ளி தெளித்தே ஆகாயத்தையே ஆண்ட செங்கதிரே, சாதனைகளை செய்த நாயகியே சரித்திரத்தின் ஏட்டில் தேன்கனியே, சாதனைகளை செய்த நாயகியே சரித்திரத்தின் ஏட்டில் தேன்கனியே. அஞ்சு அஞ்சு இடர்கள் அடியில இடறி நகர, அஞ்சு அஞ்சு இடர்கள் அடியில இடறி நகர, கெஞ்சி கெஞ்சி எழில்கள் தங்கை கண்டே எழல, கெஞ்சி கெஞ்சி எழில்கள் தங்கை கண்டே எழல. நாலா திசை ஏந்தி நீல நற்சீர் சேர்க்க, நாலா திசையே ஏந்தி நீல நற்சீர் சேர்க்க, ஆகாய நட்சத்திர கணங்கள் நற்கீர்த்தி இசையை இசைக்க, ஆகாய நட்சத்திர கணங்கள் நற்கீர்த்தி இசையை இசைக்க. தங்கையே நீ இதய நாக்கினை திறந்த தாயி, தங்கையே நீ இதய நாக்கினை திறந்த தாயி, எந்த நகக்கனி சேயே அண்ணனின் ஆசி ஆசி, எந்த நகக்கனி சேயே அண்ணனின் ஆசி ஆசி. இப்பொழுது இந்த குச்சியினை எடுத்துவிட்டு மீண்டும் ஒரு முறை இக்கவி பாடுகிறேன். தங்கை நடக்கிற இதயத்தில் நங்கை தேடிய நாணத்தை செங்கை ஆடிய இடத்தினில சங்கை இசைக்கிறேன் இசையில. இதை மட்டும் கவனமாக பாருங்கள். கால நிலைகள் கையில் ஏந்த கற்ற கலைகள் நெஞ்சை நனைக்க, நினைத்த அலைகள் செந்தேன் தெளிக்க, அந்தி அலைகள் கீதை இசைக்க.
தங்கை கண்ட கீர்த்தி கண்ட இயலிசை காதில் இசைக்க, தங்கை கண்ட கீர்த்தி கண்ட இயலிசை காதில் இசைக்க, இதழ்கள் அணையா இடத்தில் அடுக்க நாக்கிலே இனிக்கிற தங்கை தங்கை. அண்ணனின் கலை காட்டில ஞாயிறு தேரில் ஏறினாய், அண்ணனின் கலை காட்டில ஞாயிறு தேரில் ஏறினாய், சிறிய கலைஞன் இதழில் நடந்தே நடந்தே சிரித்தாய். சிநேகிதத்தை அள்ளி தெளித்தே ஆகாயத்தை ஆண்ட செங்கதிரே, சிநேகிதத்தை அள்ளி தெளித்தே ஆகாயத்தை ஆண்ட செங்கதிரே, சாதனைகளை செய்த நாயகியே சரித்திரத்தின் ஏட்டின் தேன்கனியே, சாதனைகள் செய்த நாயகியே சரித்திரத்தின் ஏட்டில் தேன்கனியே. அஞ்சு அஞ்சு இடர்கள் அடியில இடறி நகர, அஞ்சு அஞ்சு இடர்கள் அடியில இடறி நகர, கெஞ்சி கெஞ்சி எழில்கள் தங்கை கண்டே எழல, கெஞ்சி கெஞ்சி எழில்கள் தங்கை கண்டே எழல, நாலா திசையை ஏந்தி நீல நற்சீர் சேர்க்க, நாலா திசையை ஏந்தி நீல நற்சீர் சேர்க்க, ஆகாய நட்சத்திர கணங்கள் நற்கீர்த்தி இசையை இசைக்க, ஆகாய நட்சத்திர கணங்கள் நற்கீர்த்தி இசையை இசைக்க. தங்கையே நீ இதய நாக்கினை திறந்த தாயே, தங்கையே நீ இதய நாக்கினை திறந்த தாயே, எந்தன் அகக்கனி சேயே அண்ணனின் ஆசி ஆசி. நன்றி, வணக்கம்.